காலையில ஆண்டவருடைய சமூகத்திலே அப்படியே ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்துல வந்து சில பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை காண்பித்து அவர்கள் தங்களுக்கு முன்பாக இருக்கிற பெரிய சவால்களை, பெரிய பிரச்சனைகளை வந்து ரொம்ப லெகுவா அவங்க வந்து டீல் பண்றதை குறித்து ஆண்டவர் என்னோடு கூட ரொம்ப ஆண்டவர் என்னோடு இடைப்பட்டார். அப்ப இன்னைக்கு காலையிலிருந்து நான் அதுக்காக தான் ஜெபம் பண்றேன். எனக்காக மட்டுமல்ல, இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாருக்காகவும் ஜெபம் பண்றேன். என்ன ஜெபம் பண்றேன் அப்படின்னு சொன்னா, நமக்கு முன்பாக இருக்கிற எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் நம்ம எப்படி அதை டீல் பண்றதுக்குள்ள பெலன் கர்த்தர் தரணும்னா, ரொம்ப லெகுவாய் டீல் பண்ணக்கூடிய பலத்தை ஆண்டவர் தரணும். இது ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த மாதம் ஆண்டவர் என்னுடைய இருதயத்துல வைத்திருக்கிறதுனால கண்டிப்பாக நான் நம்புற மலையை போல இருக்கிற சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவர் உங்களை ரொம்ப லெகுவாய் எதிர்கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. இதை ஒரு ஜெப குறிப்பாகவே நம்ம வைக்க போறோம். பாருங்க, அவ்வளோ பெரிய கோலியாத்து, ஆனா அந்த கோலியாத்தை எல்லாருமே பயத்தோட டீல் பண்ணும்போது தேவனுடைய சமூகத்துல நிற்கிற தாவீது மட்டும் பாருங்களேன், ரொம்ப வந்து அந்த தா அந்த கோலியாத்தை வந்து அவன் டீல் பண்ணுகிற விதத்தை பாருங்களேன். அந்த கோலியாத்தை என்ன சொல்றான் அப்படின்னா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நீ என்ன என்ன என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற, நான் எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ பெரிய உருவம் உடையவன், உனக்கு முன்பாக வந்து நிற்கிறேன், நீ என்ன ஒரு பயம் கூட இல்லாம என்னமோ நாயை தூக்கி கல் வீசுற மாதிரி ஒரு கல்லை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிற, என்ன இப்படிதான் டீல் பண்ணுவியா அப்படின்னா, அவ்வளோ பெரிய பிரச்சனையும் எப்படி அவன் டீல் பண்ணா அப்படின்னு சொன்னா ரொம்ப லெகுவாய் டீல் பண்றான் பாருங்களேன். தானியேலை குறித்து வேதத்துல வாசித்து பாருங்கள். சிங்கத்தை வந்து பட்டினி போட்டு, இல்லைன்னா சிங்கத்தினுடைய கெபிக்குள்ள ஒருத்தனை அந்த சிங்கம் இடத்துல இடத்துல அவனை தூக்கி போடுறது என்ன சாதாரணமானதா? சிங்கம் வந்து இறைச்சியை சும்மா விட்டுருமா? நம்ம வந்து சில பார்க்கெல்லாம் போய் பார்த்து இந்த மிருகங்கள் இருக்கிற இடத்துல அந்த சாப்பாடை பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் கொடுப்பாங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்துல அந்த கறியோ அந்த சாப்பாடையோ கொண்டு வரும்போது அதெல்லாம் எப்படி அடிச்சுக்கும் தெரியுமா? அதனால ஆனா வேதம் சொல்கிறது, தானியேல் அவ்வளோ பெரிய பிரச்சனைய அவங்க வேலை செய்யறவங்க எல்லாம் என்ன, நீ மனுஷனாயா இப்படி நீ இந்த பிரச்சனையை டீல் பண்ற? ஆனா அவர் எப்படி டீல் பண்ணாருன்னா, ரொம்ப ஒரு ஒரு கேஷுவலா அதை வந்து என்னமோ மாமியார் வீட்டுக்கு போறது மாதிரி சொல்லுவாங்கல்ல, சிங்கத்தினுடைய கெபிக்கு போகும்போது அவர் அப்படிதான் போறாரு. அப்போ ஆண்டவர் வந்து என்னுடைய இருதயத்துல கர்த்தர் பேசினார். நமக்கு எல்லாருக்கும் ஆண்டவர் ஒரு தைரியத்தை தரணும். என்ன தைரியம் அப்படின்னா, நமக்கு முன்பாக இருக்கிற எவ்வளவு பெரிய பிரச்சனையும் நம்ம எப்படி அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, ரொம்ப சாதாரணமாய் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு தர வேண்டும். அன்னைக்கு இருந்த நாட்களிலே ரோம அரசாங்கத்திலே நிறைய பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் இருந்தார்கள். ஆண்டவரை மிரட்டி அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லும் போது ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அந்த நரிக்கு போய் சொல்லுங்கப்பா, அவ்வளோ பெரிய ஆளு. ஆனா எப்படி ஆண்டவர் டீல் பண்ணார் அப்படின்னா, ரொம்ப சுலபமா தான் ஆண்டவர் டீல் பண்ணாரு. உலகத்துல இருக்கிற நிறைய மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகளை எல்லாம் அவன் டீல் பண்ணும்போது வாங்க பிரதர், அது ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் இல்லை. ஆனா நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் தான் சில நேரங்கள்ல வந்து ரொம்ப பயப்படுறோம். ஆனா இந்த மாதம் ஆண்டவர் எல்லாருக்கும் ஒரு கிருபை தரணும். என்ன கிருபை தரணும் அப்படின்னா, எவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் நான் சுலபமாய் கடந்து போகிறதற்கு, நான் சுலபமாய் ஜெயிப்பதற்கு ஆண்டவர் எனக்கு கிருபையாய் இறங்குகிறவர். ஹல்லேலூயா. பாருங்க, சின்ன அவ்வளோ பெரிய மனிதனாய் இருப்பாங்க. ஆனா யாராவது ஒருத்தர் ஒரு சின்ன வார்த்தையை சொன்னா அவங்களால தாங்கிக்கவே முடியாது. என்னை இப்படி பேசிட்டாங்களே, என்னை இப்படி பேசிட்டாங்களே, என்னை ஏன் இப்படி பேசினாங்க, அன்னைக்கு நைட்டு தூக்கம் வராது, அன்னைக்கு சாப்பாடு இறங்காது, இந்த மாதிரி நம்ம ரொம்ப வந்து ஃபீல் பண்றோம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நம்ம இருந்தோம் அப்படின்னா இந்த உலகத்துல சமாதானமா கூட வாழ முடியாது. ஆனா அதற்கு மாறாக ஆண்டவரிடத்துல எல்லாரும் ஒரு கிருபை கேட்போம். ஆண்டவரே, இந்த மாதமே எனக்கு ஆரம்பிக்கட்டும். என்னை பார்க்குறவங்க நிறைய பேர் ஆச்சரியப்படணும், என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனையை பார்த்து நீ பயப்படலையா, உனக்கு பயம் வரலையா, நீ சாதாரணமா நீ டீல் பண்ற. ஆமா, எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். இந்த பலிபீடத்திலிருந்து நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு பெரிய பர்வதத்தையும் பெரிய பிரச்சனையையும் சுலபமாய் மேற்கொள்ளக்கூடிய ஒரு பவரை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அந்த வல்லமை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. அந்த தைரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. அந்த தேவன் நல்ல தேவனாய் இருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு நாள் ஒரு பஸ்ல பிரயாணம் பண்ணும்போது பாருங்க, அந்த பஸ்ல இருக்கிற வந்து ஒரு வாலிப பசங்க ஒரு ஆறு ஏழு பேரு அப்படியே வந்து ரொம்ப கிண்டல் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப கிண்டல் பண்றாங்க. பிள்ளைங்க முன்னாடி வந்து காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அந்த அந்த கண்டக்டர் எது சொன்னாலும் கேட்கறதே இல்லை. ரொம்ப சத்தம் போட்டு ரொம்ப பேசிட்டே இருக்கிறாங்க. ஒரு வயதான அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எங்கன்னா கிராமத்து ஆளு, கிராமத்துல ஒர்க் பண்ற சாதாரணமா அப்படிதான் அப்படிதான் இருந்தாங்க. எழுமி நின்னாங்க பாருங்களேன். எழுமி நின்னு கையை நீட்டி, ஏய் சும்மா இருக்க முடியுமா முடியாதா, என்ன கத்திட்டே இருக்கிறீங்க, நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், இனி ஒரு டைம் ஓவரா நீங்க பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களை போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே சொன்ன உடனே அதுல அந்த பையன் வந்து விடவே இல்லை. இது நடந்த சம்பவம். அந்த பையன் உடனே வந்து அந்த பசங்க வந்து பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கிண்டல் பண்ண உடனே எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. ரொம்ப கோவம் வந்துச்சு. அவங்களுடைய பர்ஸை திறந்து உள்ள இருந்து சும்மா ஒரு மருந்து பாட்டில் மாதிரி ஒன்று எடுத்தாங்க. எடுத்து திறந்து, இது விஷம், இங்கேயே குடிச்சிருவேன் நான், குடிச்சிட்டு என்ன சொல்லுவேன்னா இதுக்கு காரணம் நீங்க தான் அப்படின்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்றது மாதிரி அவங்க மிரட்டுறாங்க. அவங்க மிரட்டின உடனே அத்தனை பசங்களும் போய் அமைதியா போய் அந்தந்த இடத்துல உட்கார்ந்தாங்க. இப்படி வைலன்ஸா நம்ம போகணும்னு நான் சொல்ல வரல. ஆனா நான் என்ன நினைச்சேன் அப்படின்னு சொன்னா, ஒரு அம்மா அந்த நேரத்துல வந்து அத்தனை பசங்களுக்கு முன்னாடி அதை தட்டி கேட்கறதுக்கு ஒரு தைரியம் இருந்துச்சு பாருங்களேன். தைரியமா அதை எதிர்கொள்றாங்க பாருங்களேன். அது தவறான விதத்திற்காக அல்ல. ஆனா நம்முடைய வாழ்க்கையில வந்து சரியான விதத்துல கூட நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நமக்கு எழும்பி நிற்கிறதுக்கோ இல்ல முன்னாடி நிக்கிறதுக்கோ நமக்கு நிறைய நேரத்துல பலனே இல்லாம போகுது. ஆனா இல்ல இல்ல, எனக்கு என்னுடைய சூழ்நிலை எதுவா இருந்தாலும் அதை நான் எப்படிதான் எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா தைரியத்தோடே எதிர்கொள்ளணும். ஆமென். உங்களுக்கு தூதர்கள் பணிவிடை செய்வார்களாக. இந்த மாதத்துல நீங்க ஒரு வித்தியாசத்தை நீங்கள் காண்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஒருவேளை பழைய பலனெல்லாம் உங்களை விட்டு போகலாம். ஆனா நான் நம்புறேன், இந்த மாதத்துல ஒரு புதிய பலனை ஆண்டவர் உங்களுக்கு தந்து சவால்கள் சந்தித்திடுவதற்கு கர்த்தர் ஒரு பலனை கிருபையாய் தருவாராக. ஆமென் சொல்லுங்க. சேர்ந்து ஒரு சில பாடல்களை பாடி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடல், உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். இந்த மாதம் ஆண்டவர் நம்மை ஒரு பெரிய அதிசயத்தை காண பண்ண போகிறார். ஹல்லேலூயா, ஆமென். எல்லாரும் உற்சாகமாய் கரங்களை தட்டி பாடி, என்னை அதிசயத்தை காண பண்ணுகிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். எல்லாருடைய கரங்களையும் தட்டி ஆமென். உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய். பாடுவோம். அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய். வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் இழந்தே வழிவிடுமே. வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே. தடைகளெல்லாம் தகர்ந்தே போகுமே, இன்றே மறைந்திடுமே. சொல்லுவோம், இடர்களெல்லாம் கைகளமால் உன்னை அதிசயம் காண செய்வீ, அற்புதம் கண்டிடுவார். உன்னை அதிசயம் காண செய்வே, அற்புதம். சொல்லுவோம், வழி நடத்தும் அதிசயம் நடந்திடுமே, காரிருளில் பேரொளி வீசிடுமே. வழி நடத்தும் அதிசயம் நடந்திடுமே, காரிருளில் பேரொளி வீசிடுமே. வனாந்திரமே வனாந்திரமே வந்தாலும் வல்லவரின் கரம் நடத்திடும். வனாந்திரமே வல்லவரின் கரம் நடத்திடும். விசுவாசத்தோடு பாடும். அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவா. நீ அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் யெகோவா ஈரே, எல்லாமே அவர் பார்த்து கொள்ளுகிற தேவன். ஆமென். உற்சாகத்தை வந்து வேற எதுலையுமே நம்ம வந்து கொண்டு வரவே முடியாது. அப்போ வந்து உற்சாகம் அப்படின்றது வந்து ஈடுபாடு அப்படின்றது வந்து நம்ம தான் நிறைய நேரத்தில் செலுத்தணும். நம்ம சோர்ந்து போயிட்டோம், நம்ம ஈடுபாடு குறைவாயிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நல்ல நிகழ்ச்சியா இருந்தாலும் எவ்வளோ சந்தோஷமா இருந்தாலும் நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா அதை சரியா ஆராதிக்க முடியாது. ஆண்டவரை ஆராதிக்கும் போதெல்லாம் சத்துரு எப்பாவது ஏதாவது ஒரு விதத்துல வந்து நம்மளை அந்த இடத்துல ஜெபிக்க விடாம ஆராதிக்க விடாம ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் கொண்டு வரணும்னே நினைப்பான். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து எப்பொழுதுமே ஒரு கான்சியஸ், நான் என்ன பண்ண போறேன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நான் செலவு பண்ண போறேன், நான் கர்த்தரை ஆராதிக்க போறேன். எப்படி ஆராதிப்பேன்னா முழு ஈடுபாடோடே ஆராதிப்பேன். ஆமென். வேதம் சொல்கிறது முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும். அப்ப எங்க போனாலுமே இதுல வந்து நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. என்னுடைய ஆத்மாவோட நான் என்ன பண்ணுவேன்னா கர்த்தரை ஆராதி.